செத்தாலும் இன்றைக்கும் கவனிச்சு பாருங்க, அநேக மிஷனரிகள் மரிக்கிறார்கள், அநேக ஊழியர்கள் சாகிறார்கள். எனக்கு போன வாரத்துக்கு முந்தின வாரம் பாஸ்டர் எனக்கு தெரிந்த நிறைய ஆவிக்குரிய அண்ணன்மார் இருக்காங்க. அவருக்கு திடீர்னு ஒரு ஃபோன் கால், உடனே அவர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசும்போது, எப்படி இருக்கா ஐயா, நல்லா இருக்கா ஊழியம்? அவர் சொன்னார், பிரதர் நான் ஜம்முல இருக்கிறேன். அப்படியா, ஜம்மு காஷ்மீரா, ஓகே ஓகே, மினிஸ்டர் எப்படியா போகுது? ரொம்ப வேதனை பிரதர், ரொம்ப வேதனை. ஏயா ஏன் ரொம்ப வேதனைன்னு சொல்றீங்க? அது வேற ஒன்றும் இல்லை, கிட்டத்தட்ட 30 நாள் ட்ரிப்பு போட்டிருக்கோம். அவர் போகாத ஸ்டேட்டே கிடையாது, எல்லா ஸ்டேட்டும் போய் சொந்த சபை உண்டு அவருக்கு. கிட்டத்தட்ட 150 பேருக்கு 100 150 விசுவாசிகளை கொண்ட ஊழியக்காரர். பாதி வருஷம் வட மாநிலத்தில் தான் இருப்பார். டீமா எல்லாரும் போயிடுறாங்க இந்த தமிழ்நாட்டுல இருந்து தகப்பன்மார்கள். அவர் அங்க போயிட்டு என்னையா ஏன் துக்கமா, என்ன விஷயம்? அது வேற ஒண்ணும் இல்லை பிரதர், நிலைமை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. ஏன் மோசமா போயிட்டு இருக்கு? அது வேற ஒண்ணும் இல்லை, இப்ப ஜம்முல ஒரு பாஸ்டர் தான் அங்க இருக்கோம். அவர் இந்தி மிஷினரி தான், இந்தி மிஷினரி தான், இந்தி பாஸ்டர் தான். ஆனா இவ்வளவு கஷ்டப்படுறாரு, இவ்வளவு ஊழியம் செய்யறாரு, நான் உடனே பார்த்தேன். ஆனா இவ்வளவு கஷ்டப்பட்டு ஊழியம் செய்யறாரு, உள்ள இத்தனை பர்னிச்சர்ஸா இருக்கு, இத்தனை பீரோ, இத்தனை கட்டில், இவ்வளவு காரியம் இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப வசதியா தான் இருப்பார் போல மிஷினரி அப்படின்னு சொல்லிட்டு, பாஸ்டர் அப்படி எப்படி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அவர் மெல்ல வாய் திறந்து சொன்னாரு, பாஸ்டர் உங்களுக்கு தெரியாதா, எத்தனை மிஷினரிகள் எதிர்ப்போம், எத்தனை காரியங்கள் கொரோனாவுக்கு பின்னதாக, எத்தனை மிஷினரிகள் வந்த ஊழியர்களே, வந்த மிஷினரிமார்களே, ஐயோ இந்த பாடுகள் தாங்க முடியாது, ஐயோ இந்த உபத்திரவம் என்னால முடியாது, கொரோனான்னு சொல்லிட்டு இந்த காரியம் சொல்லிட்டு அந்த காரியம் சொல்லிட்டு ஒரு கூட்டம் அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த பர்னிச்சர் எல்லாம் அங்க எடுத்துட்டு போக முடியாது, நீங்க யூஸ் பண்ணிக்க கூடாது. அதுலதான் வீடு ஃபுல்லா நிறைஞ்சிருக்கு. இந்த ஏரியால நான் ஒருத்தன் தான் இருக்கேன், நான் ஒருத்தன் தான் இருக்கேன். நான் அவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணலான்னு அவருக்கு நான் காசு கொடுக்கறதுக்காக நாங்கள் எல்லாம் தீர்மானம் பண்ணி அவர்கிட்ட நாங்கள் கொடுக்கலான்னு நான் பிளான் பண்ணோம் பிரதர். என்கிட்ட சொல்கிறாரு, பிளான் பண்ணோம் பிரதர். அவர் காசை தூக்கி ஓரமாக போட்டு, காசு வேண்டாம், காசு வேண்டாம், ஏன் காசு வேணாம், எங்களுக்கு இதெல்லாம் வேணாயா, ஊழியம் செய்யறதுக்கு வாலிபர்கள் அனுப்புங்க, மக்களை தாங்க, ஊழியம் செய்யறதுக்கு ஆள் இல்லையா, எங்க ஆளை அனுப்புங்கய்யா, ஆள் அனுப்புங்கய்யா. நீ கொடுக்குற காணிக்க, நீ கொடுக்குற தசோபாகம், அங்கங்க சர்ச்சை கட்டிட்டா எழுப்புதல், ஆட்கள் வேண்டும் தம்பி, ஆளு வேணும் தம்பி. நான் கை கூப்பி கேட்கிறேன். ஊழியர் அறிவிப்பு கொடுக்கும்போது கஷ்டமா இருந்துச்சு. கை கூப்பி காலில் விழுந்து கேட்கிற தங்கச்சி, அடைக்கப்பட்ட பைபிள் காலேஜ் திறக்கட்டும்.
ஒரு காலத்துலலாம் வருஷத்துல இங்க இருந்து சாதாரண சின்ன சர்ச்சில் இருந்து சின்ன சபையில இருந்து 4-5 வாலிப பசங்களை வருஷத்துக்கு டெடிகேட் பண்ணி அனுப்புவாங்க. வருஷத்துக்கு 4 வாலிப பசங்களையாவது அல்லது கணவன் மனைவி 2 தம்பதியரையாவது டெடிகேட் பண்ணி அனுப்புவாங்க. இன்னைக்கு அதெல்லாம் இல்லை, இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. டெடிகேட் பண்ணி அனுப்புவாங்க, இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. அன்னைக்கெல்லாம் வாலிபர்கள் ஒரு வேகம், துடிப்பு, வெறி இருந்துச்சு. பாஸ்டர் வர்றதுக்கு முன்னாடி அவங்க சாட்டர்டே வந்து எல்லாத்தையும் கிளீன் பண்ணி எல்லா வேலையும் செய்வாங்க. பாஸ்டர் பிரேயரை முடிச்சுட்டு அவர் போயிடுவாரு. ஆனா அவங்க தான் மறுபடியும் எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு கூடி ஜெபம் பண்ணிட்டு இன்னைக்கு எந்த கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்ணி போவாங்க. எந்த ஹவுஸ் விசிட்டிங்கா இருந்தாலும் யூத் தான் அன்னைக்கு இருந்தாங்க. இன்னைக்கு ஃபாஸ்டிங் பிரேயர்ல வயசான பாட்டிகள் தான் இருக்காங்க. இன்னைக்கு முழு ஜெபம் அந்த குரூப் தான். இன்னைக்கு ஏதாவது ஸ்பெஷல் மீட்டிங் அதுவும் அவங்க தான் வந்து வேலை செய்றாங்க. தம்பி, நான் பேசுறது கரெக்டாக தானே பேசுறேன், நான் சரியா தானே சொல்றேன். ஆண்டு அழகா தம்பி, இது என் கண்ணீர் இல்லை தம்பி, ஆடுற அழகா ஆடுற அழகா. அதனாலதான் ஆண்டவர் தேடுறார். நீ பன்னியோட வாழ்ற ஸ்தானத்துல இருக்கிற வரை எழுப்புதல் வராது, எழுப்புதல் வராது. ஆகவே தான் கர்த்தர் ஒரு சில ஆளை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி இந்த பேப்டிஸ்ட் மிஷன் ஊடாக, இந்த யூத் கேம்ப் ஊடாக ஒரு சில தங்கச்சி எனக்கு வேணும், ஒரு சில தம்பி எனக்கு வேணும், என் சித்தத்தை செய்யறதுக்கு ஒருத்தர் காணா.